அழகு எல்லையெல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ, ஓ, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா. அழகு எல்லையெல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ, ஓ, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
வணக்கம் சொல்லுங்க. குட் ஈவினிங் சொல்லுங்க. குட் ஈவினிங்னு சொல்லுங்க. சொல்லல. Right, okay. இன்னைக்கு பாபாக்கு வந்து என்ன விசேஷம் இன்னைக்கு உங்களுக்கு? இன்னைக்கு எதுவும் வித்தியாசம் நாளா செல்லக்குட்டி உங்களுக்கு? ஆ, இன்னைக்கு எதுவும் வித்தியாசம் நாளா உங்களுக்கு? இன்னைக்கு பர்த்டே செல்லக்குட்டிக்கு? எத்தனை வயசு பர்த்டே செல்லக்குட்டிக்கு? 4 வயசு பர்த்டேயா? பர்த்டேக்கு அச்ச உடுப்பெல்லாம் எடுத்தீங்களா? அச்ச உடுப்பு எடுத்தீங்களோ? நீங்கள் போட்டிருக்கிறது அச்ச உடுப்பு நீங்கள் எடுத்த ஒரு பர்த்டேக்கு எடுத்ததோ? ஆ, ரைட், ஓகே. செல்லக்குட்டியோட பேர் என்ன? அழகான பேரை சொல்லுங்க பார்ப்போம். அகிம்சா. பாபா குட்டியோட பேர் அகிம்சா. அப்பாட பேர் கினோஜ். அப்போ சேர்த்து சொல்லுங்க பாப்போம் பாப்பாட பேர், அப்பாட பேரோட சேர்த்து. கினோஜ் அகிம்சா சொல்லுங்க. சரி, ஓகேடா செல்லக்குட்டி. நீங்கள் இந்த இருக்க மிக்கியை நான் எங்கேயும் பார்த்துருக்குறீங்களா? அந்த பொம்மை குட்டியை எங்கே பார்த்துனீங்க? ஃபோனில் பார்த்துனீங்களா? மிக்கி அண்ணா பிடிக்குமா? எவ்வளோக்கு பிடிக்கும்? கொஞ்சம் பிடிக்குமா? கூட பிடிக்குமா? எவ்வளோக்கு பிடிக்குமா? இல்லை, எவ்வளோக்கு பிடிக்கும்? ஒரு கையை நீட்டி காட்டுங்க. எவ்வளோக்கு பிடிக்கும்? எவ்வளோக்கு பிடிக்குமா? மிக்கி அண்ணா பிடிக்குமா? அப்போ மிக்கி அண்ணா உங்களுக்கு தரவா? நாங்கள் தரவா? அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட மிக்கி அண்ணாவை தந்துட்டு போகிறோமா? சரியாடா, ஓகேடா செல்லக்குட்டி. நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து செல்லக்குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கி விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ண இல்லையோ? அப்போ வாங்க விஷ் பண்ணுங்க பார்ப்போம். ரைட், திரும்ப ஒரு தடவை விஷ் பண்ணுங்க பார்ப்போம். Right, okay. Mickey பாபாவுக்கு பலூன் கொண்டு வந்தவர் பலூனை காணையில் நினைக்கிறேன். எங்கே இருக்குது மிக்கி? என்ன பின்னுக்கு ஒளிச்சு வச்சிருக்கிறார். மிக்கி என்ன உங்களுக்கு பின்னுக்கு இருக்கு பாருங்க, கீழே பாருங்க. விழுந்ததை கண்டுனீங்களா? பார்த்தீங்களா? சொல்ல இல்லை தானே நீங்கன்னு. ரைட், ஓகே. மிக்கி என்ன வந்து பாபாவுக்கு பலூன் தருவாராமா?
ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. இன்னைக்கு thank you, welcome welcome. Right, okay. இன்றைக்கி வந்து பபாவுக்கு 4 வயசு பிறந்த நாள் தானே? அப்படி தானே? அப்படியா? ரைட். பவாட 4 வயசு பிறந்த நாளுக்கு பவாட பிறந்த நாளை இன்னுமே பெருசாக கொண்டாடட்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பரிசுலாம் தந்திருக்கிறாங்க. சரியா செல்லக்குட்டி? என்ன தந்திருக்கிறாங்க? பரிசு தந்திருக்கிறாங்க. என்னது? பரிசெல்லாம் தந்திருக்கிறாங்க. பவாவுக்கு நிறைய பரிசு இருக்குது. ஒவ்வொரு ஒரு பரிசாக வந்து நாங்கள் இப்போ பவாவுக்கு தரப்போகிறோம். யார் பவா குட்டிக்கு இந்த பரிசுலாம் தந்திருப்பாங்க? யார் தந்திருப்பாங்க பவாக்கு? யாருமே தர இல்லையா? அக்ஷா குட்டி இங்கே பாருங்க, நீங்கள் கதைச்சா தானே உங்களுக்கு நாங்கள் இந்த கிஃப்டெல்லாம் தருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மிக்கியை நம்மளையும் கொண்டு போயிடுவேன். என்ன செய்யும்? கதைப்பமா கொண்டு போவோம். சஞ்சு மாமா கொண்டு வந்தவரா? சரிடா செல்லக்குட்டி, சஞ்சு மாமா வந்து பவாக்கு கொண்டு தந்திருக்கிறோம். சஞ்சு மாமாட்ட பவாக்கு கொடுக்கட்டாமன்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பேர் தந்திருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் யார் தந்திருப்பாங்க பவாக்கு? சஞ்சு மாமா தந்திருப்பாரா? ரைட், ஓகே. நம்ம இப்படி வருவோமா? பவா குட்டிக்கு யார் மேல அதிக பாசம்? அம்மா மேல பாசம். என்ன? அம்மாவை அப்பாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வேறு யாரை பிடிக்கும்? சஞ்சு மாமா பிடிக்கும் செல்லக்குட்டி. ரைட், ஓகே. வேறு யாரை பிடிக்கும்? மிக்கியும் பிடிக்கும். வேறு யாரை பிடிக்கும்? அம்மாப்பா பிடிக்குமா? அம்மாப்பாட பேர் என்ன? அம்மாப்பானா ரொம்ப பிடிக்குமா? எவ்வளோக்கு பிடிக்கும் அம்மாப்பாவை? அவ்வளோத்துக்கு பிடிக்குமா செல்லக்குட்டி? ரைட், ஓகேடா தங்கம். அக்கா அண்ணாவெல்லாம் விட்டுட்டீங்க பார்த்தீங்களா? அக்கா அண்ணாவெல்லாம் பிடிக்காதா? அப்போ அவங்களையும் பிடிக்கும். அப்போ பவா குட்டிக்கு வந்து எல்லாரையும் பிடிக்கும். என்ன செல்லக்குட்டி, அப்படி தானே? ரைட், ஓகேடா. அப்போ பவா குட்டிக்கு வந்து நாங்கள் நிறைய கிஃப்ட்லாம் வச்சுருக்கோம் தானே. எல்லா கிஃப்ட்டையும் நம்ம ஓண்ட ஒண்டா பிரித்து பார்ப்போம். பிரித்து பார்த்துட்டு வந்து பவா குட்டி யார் கிஃப்டெல்லாம் தந்திருப்பாங்கன்னு சொல்லி அவன் கண்டுபிடிப்போம். ஓகேவா? Right, okay. Right, okay. Mickey இதை பவாட்ட கொடுங்க பார்ப்போம். ரைட், பவாக்கு அழகான கிஃப்ட் ஒன்று தந்திருக்கான் செல்லக்குட்டி. மிக்கியும் பவாவும் சேர்ந்து அந்த கிஃப்ட்டை நம்ம பிரித்து பார்ப்போமா? ஓகேவா? மிக்கி கொடுங்க பார்ப்போம். மிக்கி தர மாட்டாராமே பாபா. அப்போ நான் கொண்டு போவையா? தாங்க மிக்கின்னு சொல்லி கேளுங்க பார்ப்போம். Right, okay.
கண்ணில்லா பெண் மீன்கள் பிடித்து உன்னோடு நான் நீந்த விடுவேன். நீ குளித்து
ஒன்று ஒன்று எடுங்க பாப்பா, என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாம பார்ப்போம். வெளியில் எடுங்க பாப்பா, ஒன்று ஒன்றா. ரைட், பவாக்கு ஒரு அச்சா சட்டை ஒண்டி இருக்கு. வேறு அது என்னது? கிளிப்பா? Right, okay. வேறு என்ன இருக்கு? அழகான செருப்பு இருக்குது. வேறு என்ன இருக்கு?
இதே பிடிக்க எனக்கு காய் காணாது.
எல்லாத்தையும் முடிக்க கை காணாதா? ஒன்று ஒன்று எடுத்து வைப்போம் நாம. வேறு? Right, okay. அப்போ பாபாக்கு வந்து அச்சா உடுப்பு ஒன்று தந்திருக்கிறாங்க. மிக்கி நீங்கள் கீழே இருங்க மிக்கி, உங்களுக்கு இன்றைக்கி வேலை கீழே தானே உங்களுக்கு. ரைட், பாபாக்கு அச்சா உடுப்பு ஒன்று தந்திருக்கிறாங்க. என்னடா தாங்க, அச்சா செருப்பு தந்திருக்கிறாங்க, பிறகு அச்சா கிளிப் தந்திருக்கிறாங்க, நிறைய சாமான் தந்திருக்கிறாங்கண்ணே. Right, okay. இதெல்லாம் யார் தந்திருப்பாங்க பாபா குட்டி? யார் தந்திருப்பாங்க? சஞ்சு மாமா தான். சரி செல்லக்குட்டி, சஞ்சு மாமா ஒன்று பவாக்கு தந்திருக்கிறோம். பவாட்ட கொடுக்கட்டாமன்னு சொல்லி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பவாட்ட கொடுக்கட்டாமன்னு சொல்லி சஞ்சு மாமாட்ட இந்த கிஃப்ட் எல்லாமே எனக்கு தந்தவங்க ஒரு ஆள். சரியோ? அப்போ இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கிறாம, இன்னும் நிறைய எல்லா கிஃப்ட்டையும் பார்த்துட்டு வந்து கண்டுபிடிப்போமா? ஓகேவா? ஓகே, ஓகேன்னு சொன்னால் எப்படி சொல்லுங்க? ரெண்டு பேர்களாலும் சொல்லுங்க, மிக்கியோட சேர்ந்து சொல்லுங்க. ரைட், ஓகே செல்லக்குட்டி. இப்போ நமக்கு இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குன்னா அந்த கிஃப்ட்டையும் பார்ப்போம். ஓகேவா? Okay okay, right
அழகான சின்ன தேவதை.
ரைட், ஓகே. அப்படி இங்கெல்லாம் காட்டுங்க பார்ப்போம். Right, okay. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் யார் ஒரு பவா இருக்குது? யார் பவா இருக்குது அதில்? அஹிம்சா குட்டியாக இருக்கிறீங்க. இதில் 5 பேர் இருக்கிறாங்களே, இதில் அந்த கீழே 4 பேர் இருக்கிறாங்க, அந்த ஒரு கெப்போடு இருக்கிறாங்க. அது யாரா இருக்குது? அந்த கீழே இருக்க 4 பேர் யார்? அந்த கையில் கொடியோட ஒரு சின்ன பவா நிற்கிது, அதுவும் நீங்கள் தானா? அங்கால இருக்குது தொப்பி போட்டிருக்குது, அந்த தொப்பி போட்டு பெரிய பவான் இருக்கு, அதுவும் நீங்கள் தானா செல்லக்குட்டி? Right, okay. பவாட அழகான ஃபோட்டோ போட்டுடா பவாக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று தந்துருக்குறாங்க. அந்த ஃப்ரேமில் வந்து அழகான கவிதையோட வந்து பவாக்கு இந்த நான் எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு அதில் வந்து செல்வி கீனா அகிம்சா டோசியா, அவங்களோட கூப்பிட்ற பேர் வந்து டோசியா. அவங்களோட செல்ல பேர், உங்களோட செல்ல பேர் என்ன? வீட்டை கூப்பிட்ற பேர் டோசின்னு சொன்னா யாரு? டோசி பவான்னா யாரு?
அவன் ஆவணிதான்.
அகனின்னா தான் நான் கூப்பிடுறோம் டோசி பவான்னு சொல்லி. அப்போ உங்களோட பேர் தான் டோசி பவானே. ரைட், டோசி குட்டிக்கு 4வது பிறந்தநாள் வாழ்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஆள் உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் தந்திருக்கிறாங்க. பாபா குட்டியில் அன்பு வச்சிருக்கிற, பாசம் வச்சிருக்கிற ஒரு ஆள். அப்படி சொன்னால் யாரா இருக்கும்? பாபா வாசிப்பீங்களா? ஆ ரைட். அந்த கீழே இருக்கு தானே, இப்போ அந்த நீல கலர் எழுத்துல ஒன்று இருக்குல்ல கீழே, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதை வாசிங்க பாப்பா. அப்படின்னா அந்த நீல கலரில் இருக்கு கீழே. ரைட், மிக்கி அதை தூக்கி பிடிங்க, மிக்கி வாங்கிடுங்க. அப்படி பாபாக்கு திருப்பி காட்டுங்க. ரைட், அந்த நீல கலரில் இருக்குல்ல, ஓ அதை வாசிங்க பாப்போம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இருக்கா செல்லக்குட்டி. Right, okay. பவா குட்டிக்கு வந்து அழகான ஃபோட்டோ ஃப்ரேமில் அழகான கவிதையோட வந்து பவா குட்டிக்கு அழகான ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க. இது யாருன்னு தெரியுமா? அருளம்பலம் ஐயான்னு சொன்னா யாரு? நீங்கள் தானா? உங்களோட பேர் அருளம்பலம் ஐயாவா? அவர் யார் உங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற ஐயா? யார் இது? உங்களுக்கு யாரு? உங்களுக்கு யார் அவர்? அம்மாப்பாவா? அம்மாப்பாவா?
உங்க அம்மாவும் உங்க அம்மாவும் உங்க அப்பாவும்.
அப்பாவும். ரைட், ஓகே செல்லக்குட்டி. உங்களுக்கு அம்மாப்பான்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க தானே? ரைட், பவாக்கு வந்து இந்த ஃப்ரேமை வந்து அழகான கவிதையோட வந்து பவா குட்டிக்கு இந்த ஃப்ரேமை தந்தது யாருன்னு சொன்னால் உங்களுடைய அம்மப்பா தான் பவா குட்டிக்கு இந்த ஃப்ரேமை தந்திருக்கிறாங்க. அம்மப்பா பின்னுக்கு இருக்கிற ரோட்டி அம்மப்பாட்ட கேட்போமா நீங்களா தந்தேன்னு சொல்லி? கேளுங்க பார்ப்போம். அம்மப்பா தான் தந்தவரா. அப்போ அம்மப்பாட வாயாலே நம்ம அந்த கவிதையை கேட்போமா? ரைட், அப்போ அம்மப்பாட்ட நீங்கள் ஃப்ரேமை கொடுங்க, அம்மப்பா அந்த கவிதையை வந்து பாபாவுக்கு சொல்லுவாராமா?
செல்வி கி. அகிம்சா ரோசிக்குட்டிக்கு நான்காவது பிறந்த நாள் வாழ்த்து மடல். செல்வச் சிரிப்பும் திருநடையும் சிவந்த முகத்தில் திருநுதலும். செல்வச் சிரிப்பும் திருநடையும் சிவந்த முகத்தில் திருநுதலும் வெள்ளக் களிப்பும் வெண்ணிறமும் விளங்கும் கரத்து காப்புகளும் சொல்லற்கினிய ஆடைகளும் துலங்கும் நெற்றி பொட்டழகும் செல்வச் செழிப்பாய் கலைகற்று சிறப்பாய் வாழ வாழ்த்துகின்றோம்.
Right, okay.
உள்ளக்கதவு திறந்திருக்க உற்றார் உறவார் உனை வாழ்த்த இல்லக்கதவு என்றென்றும் இதயம் போன்று இனிதோங்க வெல்லக்கரிய ஆயகலை விளங்கக் கற்று பூவுலகில் முல்லைக் கொடி போல் வாழ்கவென முத்தை அழகே வாழ்த்துகின்றோம்.
Right, okay. அப்போ செல்லக்குட்டிக்கு வந்து அம்மா ஒரு அழகான கவிதையோட வந்து செல்லக்குட்டிக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கா. என்ன செல்லக்குட்டி, அப்படி தானே? ரைட், ஓகேடா. பாபாவுக்கு வந்து இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு. நான் அந்த கிஃப்டையும் பார்ப்போமா? பார்ப்போமா? பார்த்தா உங்களுக்கு ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று நாங்கள் வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறோம். அந்த கிஃப்ட்டை உங்களுக்கு லேட்டாக தருவோம். ஓகேடா செல்லக்குட்டி, சரி ஓகேவா?
இங்கு பண்டிகை நம் வாழ்வில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம்.
உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா, இன்பம் தருகிறோம்.
சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம்.
குட்டி வந்து என்ன கலர் பிடிக்கும்?
இந்த எல்லா கலரும் பிடிக்கும்.
எல்லா கலரும் பிடிக்குமா செல்ல குட்டி? அப்போ பாபா குட்டி அந்த உடுப்பை பாப்போமா என்னன்னு சொல்லி அப்படியே கீழே விரிச்சு காட்டுங்க பாப்போம். ரைட், அழகான அடுக்கடுக்கு சட்டை ஒன்று பாபாக்கு. இன்னும் ஒரு சட்டை, ரெண்டு சட்டை தந்துருக்குறாங்க. என்ன செல்லக்குட்டி பிடிச்சிருக்கா உங்களுக்கு? உண்மையாக பிடிச்சிருக்கா? எவ்வளோக்கு பிடிச்சிருக்கு? எவ்வளோக்கு பிடிச்சிருக்கு என்ன செல்லக்குட்டி? Right, okay. இது வந்து யார் தந்திருப்பா பாபாக்கு?
ஜன்னி மாமா.
எல்லாம் செல்லக்குட்டி சஞ்சு மாமா தான் உங்களுக்கு ஒன்று தந்தது. சஞ்சு மாமாட்ட வந்து பபாக்கு கொடுக்கட்டாமன்னு சொல்லி இது வேற ஒரு ஆள் தந்துருக்குறாங்க எங்களுக்கு. அது யாரா இருக்கும்?
அம்மா அப்பா.
ரைட், கண்டுபிடிச்சிட்டீங்க பார்த்தீங்களா? Right, okay. பபாட அஹிம்சா குட்டிரே 4 வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி பபா குட்டிக்கு அழகான கவிதையோட ஒரு ஃப்ரேம் உண்டும், பபா குட்டிக்கு அச்சா சட்டையும் பபாக்கு தந்த யாருன்னு சொன்னால் பபா குட்டியோட அன்பு அம்மப்பா தான் வந்து பபா குட்டிக்கெல்லாம் தந்துருக்குறாங்க. சரியா செல்லக்குட்டி? Okay okay, right, okay. பபாக்கு அப்போ இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, நாம் அந்த கிஃப்டையும் பார்ப்போம். ஓகேவா? ரைட், மிக்க கீழே இருங்களா? ரைட், என்னவா இருக்கும் அதை பிரித்து பார்ப்போம் நாம. என்னவா இருக்கும்? என்ன இருக்குல்ல? மோதிரம் ஒன்று இருக்குன்னு. மோதிரமா இருக்கு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, okay. Mickey மாமா வந்து பவாக்கு இப்போ அந்த மோதிரத்தை வந்து கையில் போட்டு விடுவாராம். ஓகேவா? ரைட், மிக்கி மாமா பவாக்கு அந்த மோதிரத்தை போட்டு விடுங்க பார்ப்போம். மிக்கி மாமாட்ட கொடுங்க மோதிரத்தை. மிக்கி மாமாவுக்கு நான் நினைக்கிறேன் கண் கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், பாபா இப்போ கையை நீட்டுங்க. மிக்கி மாமா போடுற கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு? கஷ்டமாக இருக்கேனே. ரைட், ஓகே.
இந்த கையில போடணும்.
இந்த கையில்
அது வந்து
போகுது இல்லையாமே? சின்ன விரல்ல, அடுத்த விரல்ல, அதுலேயும் போகுது இல்லை போலே. ரைட், போயிட்டு போயிட்டு போயிட்டு. ரைட், ஓகே. இங்கே காட்டுங்க. ரைட், பாபா குட்டிக்கு இன்னும் ஒரு அச்சா மோதிரம் மட்டும் தந்துருக்கிறா. இந்த மோதிரம் யார் தந்திருப்பாங்க பாபா குட்டிக்கு?
ஜன்னி மாமா.
ஓமடா செல்லக்குட்டி, எல்லாம் வந்து சஞ்சு மாமா தான் பாபா கொண்டு தந்தது. ஆனால் சஞ்சு மாமாட்ட பபாட்ட கொடுக்க சொல்லி இது யார் தந்தேன்னு சொல்லுங்க பார்ப்போம். பாபா குட்டி க்ளூ கொண்டு தரேன். இங்கே தான் இருக்கிறாங்க உங்களுக்கு இந்த கிஃப்ட் தந்தவங்க. யாரா இருக்கும்? அம்மா தந்திருப்பாங்களா? அம்மா எங்கே நிற்கிறாங்க? அம்மாட்ட ஒரு வாட்டி கேளுங்க பாப்பா, அம்மா தந்தனீங்களான்னு சொல்லி.
Right, okay. அம்மா தான் வந்து பபா குட்டிக்கு இப்போ அழகான மோதிரம் ஒன்று தந்திருக்கிறாங்கன்னு, அப்படித்தானே? ரைட். அப்போ பபா குட்டிக்கு வந்து அழகான உடுப்பு தந்திருக்கிறாங்க, அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் தந்திருக்கிறாங்க, அழகான மோதிரம் ஒன்று தந்திருக்கிறாங்க. சரியோ? ஹலோ பொண்ணு, இங்கே பாருங்க. எல்லாம் பிடிச்சிருக்கா பவாக்கு? எல்லாம் பிடிச்சிருக்கு. Right, okay. இப்போ வந்து நாம டாபிக்ல வரோம் செல்லக்குட்டி. பவா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க தானே, அந்த பிங்க் கலர் உடுப்பெல்லாம் இருக்குது தானே, அந்த உடுப்பெல்லாம் பவாக்கு யார் தந்தேன்னு சொன்னால் இன்னும் ஒரு உறவு தான் பவா குட்டிக்கு தந்திருக்கிறாங்க. அவங்க வந்து டவுனில் இருக்கிறாங்க. சரியா? அவங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்ப்போம். நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு தெரியும். என்ன செல்லக்குட்டி, யாரா இருக்கு? சித்தாவா? பவாட சித்தாவோட பேர் என்ன? சவா சித்தாவா? சனா சித்தாவா? சவா சித்தாவா? சவா சித்தான்னு சொன்னால் அப்பாவுடைய தம்பி, அப்படியா? பாபா குட்டி அப்பாவோட தம்பியா? ஆ, ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. பாபா குட்டிக்கு வந்து அந்த அழகான பிங்க் கலர் உடுப்பு பாபாக்கு தந்த யாருன்னு சொன்னால் பாபா குட்டியோட அன்பு சித்தப்பா தான் வந்து பாபா குட்டிக்கு அந்த உடுப்பு தந்திருந்தவர். சரியோ? ரைட். மற்றது வந்து அந்த ஃப்ரேமும் அந்த இருக்கிற மஞ்சள் கலர் உடுப்பும் வந்து பாபா குட்டியுடைய அன்பு அம்மப்பா வந்து தந்திருந்தவங்க. பாபா குட்டி கையில் ஒரு மோதிரம் போட்டிருக்கீங்க தானே, அந்த மோதிரம் வந்து பாபா குட்டியோட அன்பு அம்மா வந்து தந்தவங்க பாபா குட்டிக்கு. சரியோ? இன்னும் ஒரு கிஃப்ட் உண்டு. பாபா குட்டி ஆசையாக கேட்ட கிஃப்ட் நாங்கள் வெளியில் வச்சிருக்கிறோம். நாம் அந்த கிஃப்ட்டை பார்ப்போம். அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு வந்து யார் மற்ற கிஃப்ட் ஒன்று இருக்குது, அது யார் தந்துருப்பாங்கன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். ஓகேவா? நம்ம அப்படியே வெளியில் போவோம். வெளியில் போய் உங்களுக்கு அழகான கிஃப்ட் ஒன்று நாங்கள் வெயிட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த கிஃப்ட் எடுத்து நாம பார்ப்போம். ஓகேவா? ரைட், அப்படியே வெளியில் வாங்க பார்ப்போம்.
இந்த உலகம் தூளாய் உடைந்து போனாலும் அதன் ஒரு துகளில்
அகிம்சா குட்டிக்கு அழகான சைக்கிள் ஒன்று தந்திருக்கிறாங்க. பிடிச்சிருக்கா? நம்ம சைக்கிள் ஓடுவோமா? ரைட், ஏறுங்க பார்ப்போம். சைக்கிளில் ஏறுங்க பார்ப்போம்.
வாசமே நீ தானே தாரமே தாரமே வா எல்தல் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா. நீ நடக்கும் பொழுது நிழல் தரையில் படாது, உன் நிழலை எனது உடல் நழுவ விடாது, பேரழகின் மேலே ஒரு துரும்பும் தொடாது.
ஓகே, பாபா குட்டிக்கு வந்து இந்த சைக்கிள் யார் தந்திருப்பாங்க? ஓமடா செல்லக்குட்டி, சஞ்சு மாமா வந்து உங்களுக்கு தர சொல்லி தந்ததை வந்து சஞ்சு மாமா கொண்டு வந்தனா. நீங்கள் சைக்கிள் யார்கிட்ட கேட்ட நீங்கள் பாபா குட்டி? யார்கிட்டயோ சைக்கிள் கேட்டிருக்காங்களே பாபா குட்டி, யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
பெரிய பாட்டியா? பெரியப்பா எங்கே இருக்கிறார்? பெரியப்பா வெளிநாட்டில் இருக்கிறார். என்ன செல்லக்குட்டி? பெரிய பாட்டி நீங்கள் சைக்கிள் வாங்கி தர கேட்டீங்களோ? பெரிய பாட்டு பேர் என்ன? என்ன பேர் தங்கம்? சுதர்சன். பெரிய பாட்டு சுதர்சன் என்ன வெளிநாட்டில் இருக்கிறார் என்ன செல்லக்குட்டி. Right, okay. அப்போ செல்லக்குட்டி 4 வயசு பிறந்த நாளுக்கு வந்து அழகான சைக்கிள் ஒன்று வந்து பவாக்கு கிஃப்டாக தந்தது யாருன்னு சொன்னால் பவா குட்டியுடைய அன்பு பெரியப்பா சுதர்சன் பெரியப்பா வந்து வெளிநாட்டில் இருக்க பெரியப்பா தான் பவா குட்டிக்கு வந்து இந்த கிஃப்டெல்லாம் தந்திருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பெரியப்பா. அப்படியா? அப்படியா செல்லக்குட்டி? ஆஸ்திரேலியா இருக்கிற பெரியப்பா தானா? கன்ஃபார்ம், சத்தியமா? Right, okay. நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு உள்ளே போயிட்டு கேக்கை கட் பண்ணுவோமே. Right, okay. Mickey மாமா பாபா தள்ளிட்டு வருவாராமா? இன்னும் அழகான கேக் ஒன்று இருக்குது. சரியா செல்லக்குட்டி? நம்ம அந்த கேக்கையும் பார்த்துட்டு வந்து கேக்கை கட் பண்ணுவோம். சரியா? ஓகே. அது வரைக்கும் மிக்கி ஒரு டான்ஸோட ஆட போகிறார். உங்களுக்கு மிக்கி ஒரு டான்ஸோட ஆடுறீங்களா? ஆடுறீங்களா? ரைட்,
ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயிலு குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல, காத்தடிக்கும் தசையில என் மனச கழுத்தை கட்டி இழுக்குது சேல, ஆபத்துக்கு பாயா கறி போல ஆராயி முழுங்குறால, தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிறேன் பொன்னால,
ஓகே. பவா குட்டிக்கு அழகான கேக் கொண்டு நாங்கள் தரப்போகிறோம். இந்த வந்து மிக்கி இதை பவா கொடுங்க பார்ப்போம்.
தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிற பொன்னாலே, பூச்சி போல என்ன கவுத்து போட்டாலே, மொத்தமா கடிக்கிற கண்ணாலே, பேசவே முடியல என்னாலே,
ரைட், பவா குட்டிக்கு அழகான கேக் ஒன்றுமே தந்திருக்காங்க. ரைட், கேக்கை வாங்கிட்டு போமா, வாங்கிட்டு போமா, வாங்கிடுமா. ரைட், ஓகே. மிக்கி கொடுங்க. ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. இப்போ வந்து மிக்கி மாமா கீழே உட்காருங்க பாபாட்ட.
ஆட்டாதே.
ரைட், இப்போ வந்து செல்லக்குட்டிக்கு கேக் பாருக்குதா?
ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயிலு குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்ட பக்குன்னு மேல.
தாங்க மாமாட்ட. ரைட், பாபா குட்டிக்கு வந்து அழகாக கிஃப்டெல்லாம் தந்திருக்காங்க தானே? நிறைய கிஃப்டெல்லாம் தந்திருக்காங்க தானே? இப்போ இந்த கிஃப்டெல்லாம் வந்து நிறைய பேர் தந்திருக்காங்க பாபாக்கு. என்ன செல்லக்குட்டி? பாபாக்கு அழகான கேக் ஒன்று. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்களா. பாபாக்கு அழகான கேக் ஒன்று தந்திருக்கிறாங்க, அழகான உடுப்பு ஒன்று தந்திருக்கிறாங்க, அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க. இது மூணும் வந்து பாபா குட்டிக்கு தந்த யாருன்னு சொன்னால் பாபா குட்டியில் அன்பு வச்சிருக்கிற, பாசம் வச்சிருக்கிற, லவ் வச்சிருக்கிற அன்பு அம்மப்பா, அருளம்பலம் அம்மப்பா தான் வந்து பாபா குட்டிக்கு இந்த கிஃப்டெல்லாம் தந்திருக்கிறாங்க. சரியோ? இப்போ அம்மப்பாவுக்கு வந்து என்ன சொல்லுவோம்? கிஃப்டெல்லாம் நிறைய தந்திருக்காரு அம்மப்பா. அம்மப்பாவுக்கு என்ன சொல்லுவோம் நாம? Thank you அம்மப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
Welcome. Right, okay. அம்மா பார்க்க நம்ம லவ் you சொல்லுவோமா? ரைட், I love you அம்மாப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம். லவ் you அப்பப்பா. ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. அதே போல் வந்து பவா குட்டிக்கு வந்து அந்த பிங்க் கலர் உடுப்பு இருக்குது தானே, பிங்க் கலர் உடுப்பு, கிளிப்பு, மற்றது வந்து செருப்பு, இதெல்லாம் பவா குட்டிக்கு தந்த யாருன்னு சொன்னால் பவா குட்டியோட அன்பு சித்தப்பா தான் வந்து பவா குட்டிக்கு தந்துருக்குறாங்க. சரியா செல்லக்குட்டி? சித்தப்பாக்கு என்ன சொல்லுவோம்?
Thank you சித்தப்பா.
Thank you சித்தப்பா. சித்தப்பா ஒரு லவ் you சொல்லுவோமா? ரைட், ஓகே. லவ் you சித்தப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
லவ் you அப்பா.
சித்தா, லவ் you Siddha. Right, ஓகேடா செல்லக்குட்டி. அதே போல் வந்து பவா குட்டி அழகான சைக்கிள் ஒன்று இருக்குது தானே, சைக்கிள் ஒன்று இருக்குது தானே, அந்த சைக்கிள் வந்து பவா குட்டி யார் தந்துன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பவாவுடைய அன்பு பெரியப்பா தான் வந்து பவா குட்டிக்கு இந்த சைக்கிளெல்லாம் தந்திருக்கிறார். சரியோ? பவா குட்டி என்ன சொல்லுவோம் பெரியப்பாக்கு? நாம சைக்கிள் தந்திருக்காரு தானே பவாக்கு.
Thank you.
Thank you பெரியப்பா. பெரியப்பாக்கு ஒரு லவ் you சொல்லுவோமா? லவ் you பெரியப்பா சொல்லுங்க.
Love you அம்மா.
பெரியப்பா. ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. நாங்கள் விகே சர்ப்ரைஸில் வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து பருத்திச்சேரியில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி 4 வயசு அஹிம்சா குட்டியோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அஹிம்சா குட்டியில் பாசம் வச்சிருக்கிற அம்மப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அம்மா நிறைய பேர் வந்து நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ரைட், ஓகே. நாம வந்து அம்மாவை மறந்துட்டோமே. பவாக்கு கையில் ஒரு மோதிரம் ஒன்று போட்டிருக்கீங்க தானே? அந்த மோதிரம் வந்து பவா குட்டி யார் தந்து?
அம்மா.
அம்மா தந்து. அம்மாவுக்கு என்ன சொல்லுவோம்?
Thank you அம்மா.
Thank you அம்மா. அம்மாவுக்கு ஒரு லவ் you சொல்லுவோமா?
Thank you அம்மா.
ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. அம்மாவுக்கு ஒரு லவ் you சொல்லுவோமா? லவ் you சொல்லுவோம். லவ் you அம்மா.
லவ் you அம்மா.
ரைட், ஓகேடா செல்லக்குட்டி. நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக பாபா குட்டிக்கு மீண்டும் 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 இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், ஓகே. விகே சர்ப்ரைஸ் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் அஹிம்சா குட்டியோட சேர்ந்து Mickey and Sanju. Bye bye, tata bye சொல்லுங்க. மிக்கி பாய் சொல்லுங்க. ரைட், ஓகே. இப்போ கேக் கட் பண்ணுவோம், சரியா? ஓகே.
கழுத்தை கட்டி இழுக்குது சேல, ஆப்பத்துக்கு பாயா கறி போல ஆராயி முழுங்குறால. நக்கு நக்கு தின்னு நக்கு நக்கு தின்னு தங்கு தக்கு நக்கு திங்கு தான் பேஷ் தங்கு நக்கு தக்கு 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 நக்கு திங்கு தன்ன நன்ன நன்ன.